இஸ்லாமிய குடும்பம் எங்கே இருக்கிறது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புரிந்து கொள்வதற்கு இந்த மனிதர்களை இதெல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை எப்படி கட்டினார்கள், முஸ்லிம்களுக்கு என்ன சொன்னார்கள், எப்படி நடத்தினார்கள், அழகாக புரிந்து கொள்வதற்காக வேண்டி சொல்கிறேன். இந்த உலகத்தில் குடும்ப வாழ்க்கையை பேசுவதாக இருந்தால் அதை பேசுவதற்கு அருகதையான ஒரு மனிதர் இருந்தால் வல்லாஹி அது ரசூலுல்லாஹ் மட்டும்தான். ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹ் மௌத்தாகிற 18 வயசு, ரசூலுல்லாஹ்வுக்கு 63. இவர்கள் ரெண்டு பேருமே அன்பாக வாழ்ந்திருந்தால் இவங்க ரெண்டு பேருக்கு என்ன சொல்லுவாங்க? கல்யாணம் முடிச்சா பொருத்தம் இல்லையப்பா, அவ 20 இவ 40, ஏன் சண்டை பிடிக்க மாட்டாங்களா? இவருக்கு அந்த வயசுல தானே போடணும், 40ன்னா ஒரு 38. நான் கேட்கிறேன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பொம்பளையோ ஒரு 18 வயசும் 63 வயசுக்கு மெச்சாகுமாக இருந்தால், அவர்களுக்குள்ள அன்பும் பாசமும் இருக்குமாக இருந்தால், அதை ஒருவர் வாழ்ந்து காட்டி நிரூபித்திருந்தால், அவரை விட இந்த உலகத்தில் வேற யாரும் அதை பேசுவதற்கு அருகதையாக மாட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்கள் எந்த ஃபேமிலி சைக்காலஜியும் தூக்கி பார்க்க வேண்டிய தேவை, குப்பைக்கு போட வேண்டியது அதெல்லாம். அவர்கள் பேச அருகதையற்றவர்கள். அல்லாஹ்வுடைய இந்த வேதம் பேசும், இந்த சுன்னா பேசும். அதை கொஞ்சம் எடுத்து வீட்டுக்கு போய் பாருங்க. இதுவரைக்கும் நீங்கள் வாழ்ந்தது சில வேளை போலியான வாழ்க்கையா இருக்கலாம். நிஜமான இஸ்லாமிய வாழ்க்கை அது உங்களுக்கு வழிகாட்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார், அது உங்களுக்கு வழிகாட்டும். அதனால் ஃபித்னாவுடைய ஜமானில் உங்களுடைய குழந்தைகளை விட்டு செல்கிற நீங்கள் வல்லாஹி நீங்கள் பொறுப்புதாரிகள், நீங்கள் பொறுப்புதாரிகள். அல்லாஹ் உங்களிடம் என்னிடம் கேட்பான், இந்த கலாமை கொண்டு போய் உங்கள் பிள்ளையுடைய கல்விகளில் சேர்த்தீர்களா? அவர்கள் ஹாஃபில்களாக மாறினார்களா? கலாமோடு அவர்கள் வாழ்ந்தார்களா? அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டால் ஒரே ஒரு தடவை வாழ்க்கையில் பக்கராவில் இருந்து நாஸ் வரைக்கும் அவர்கள் புரிந்து கொள்ற வாய்ப்பு கிடைத்தால், அல்லாஹ்வுடைய பேச்சு அதில் மயங்கி அவர்கள் புரிகிற வாய்ப்பு கிடைத்தால், நீங்கள் தகப்பன் என்ற அடிப்படையில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அதனால் சொல்லுகிறேன் முஸ்லிம்களே, காஃபிர்கள் தோத்து விட்டார்கள் என்பதை முதலில் சொல்லிவிட்டேன். அவர்களுக்கு குடும்பமே இல்லை, அவர்களுக்கு என்ன குடும்ப வாழ்க்கை, அவர்களுக்கு பேசவே தேவையில்லை. ஆனால் திருமணம் பேசுறவர்களுக்கு என்ன குடும்ப வாழ்க்கை? முஸ்லிம்கள் இரண்டாவது தோத்து விட்டார்கள். என்ன தோல்வி? அதாவது குடும்பத்தில் வாப்பா மூத்தாகினா புள்ளைக்கு தொழுவிக்க தெரியாது. ஒரு நாள் ஜனாசா தொழுகிற முன்னாடி நிக்கிறேன், கொள்கையை பேசுற ஒரு சகோதரர் என்ன பண்றாரு? அவர் கொள்கையில் அவ்வளவு நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டு எங்களுக்கு ஹைலைட் ஆனவர். சுபஹானல்லாஹ், ஒரு கேள்வி கேட்டார். ஜனாசா தொழுகைக்காக வேண்டிய அறிவித்தலை நான் கொடுக்கிறேன். முன்னாடி வந்து ஒரு கேள்வி கேட்டார். நான் அசந்து போய்விட்டேன். ஜனாசா தொழுகையுடைய பேசிக் தெரியாமல் சுபஹானல்லாஹ், எத்தனை ஆண்டுகள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜனாசாவுடைய துவா எத்தனை பேருக்கு தெரியும்? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. நீங்கள் விட்டு விட்டு செல்கிற சொத்துக்கள் சிறந்த சொத்து என்ன?
உங்கள் குழந்தைகள் நீங்க போன புற யா ரப் என்னுடைய வாப்பா யா அல்லாஹ், காலையில போவார், ராத்திரி வருவார், எல்லாம் செலவழித்தார், எங்களுக்காக இது பண்ணினார், யா அல்லாஹ்வுடைய கபரை ராகத்தாக்கி விடு யா அல்லாஹ். கண்ணீர் வெளியே வரணும், அல்லாஹ்விடம் கேட்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உம்மத்தின் நிலைமை என்ன தெரியுமா? போன உடனே ஜனாசாவுக்கு வந்த உடனே அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவசி முத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பர்த் வனக்கிஹி மினல் கதாயா கமா நக்கைத ثوب الأبيض من الدنس வஅப்தில்ஹு தாரன் கைரன் மின் தாரி வஅஹ்லன். இப்படியே ஒரு துஆ இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார், எத்தனை பேருக்கு அந்த துஆ தெரியும்? எத்தனை பிள்ளைகள் சுபஹானல்லாஹ், ரசூல் வாப்பா ஜனாசாவுல வாப்பாவை அடக்க போகிறார். வாப்பாவுடைய ஜனாசாவை அடக்க போகிற மகன் வந்து தொழுகைக்கு நிற்கிறார். ரசூலுல்லாஹ் முதலாவதாக என்ன சொன்னார்கள்? சூரத்துல் ஃபாத்திஹா. இரண்டாவதாக ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து. மூன்றாவது ஒரு துஆ. என்ன துஆ? யா அல்லாஹ், அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ், வர்ஹம்ஹு, அவருக்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ், வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, அவருடைய பிழைகளை மன்னித்து விடு யா அல்லாஹ், வக்ரிம் நுஸுலஹு, அவர் நுழைக்கிற இடத்தை சங்கையானதாக அவரை நுழைவித்து விடு யா அல்லாஹ், வவசி முத்கலஹு, யா அல்லாஹ் என்னுடைய வாப்பாவுடைய கபரை விசாலமாக்கி விடு யா அல்லாஹ், வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பர்தி, அவரை தண்ணீரால் குளிப்பாட்டி விடு யா அல்லாஹ், அவரை குளிர் தண்ணியால் குளிப்பாட்டி விடு யா அல்லாஹ், பனிக்கட்டியால் அவரை குளிப்பாட்டி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு வெள்ளை ஆடையில அழுக்கப்பட்டிருந்தால் அதை துவைத்தால் எப்படி வெண்மை வருமோ, என் வாப்பாவுடைய எல்லா பாவத்தையும் அழித்து விட்டு ஒரு வெண்மையான ஆடை மாதிரி அப்படி ஆக்கி விடு யா அல்லாஹ். வஅப்தில் ஹுதாரன் கைரம் மின் தாரிஹி, இந்த உலகத்தில் அவருக்கு கொடுத்த வீட்டை விட மிக சிறப்பான ஒரு வீட்டை கொடுத்து விடு யா அல்லாஹ். வஅஹ்லன் கைரம் மின் அஹ்லிஹி, இந்த உலகத்தில் கொடுத்த குடும்பத்தை விட மிக சிறப்பான ஒரு குடும்பத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். வஸௌஜன் கைரம் மின் ஸௌஜிஹி, இந்த உலகத்தில் கொடுத்த மனைவியை விட மிக சிறப்பான ஒரு துணையை கொடுத்து விடு. இப்படி ஒரு துஆ வருகிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. எத்தனை குழந்தைகள் வாப்பா ஜனாசாவுக்கு தயார். இஸ்லாமிய குடும்பம், நாங்கள் பாடுவது இஸ்லாமிய குடும்பம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் எங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எத்தனை பேருக்கு ஜனாசாவை அடக்க தெரிகிறது? எத்தனை பேர் பிஸ்மில்லாஹி வஅலா மில்லத்தி ரசூலுல்லாஹ் என்று அடக்கினார்கள்? அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய குடும்பம், எங்கள் பிள்ளைகள் முஸ்லிம்களாக வாழுகிறார்கள். எங்க மனைவிக்கு எந்த குறைபாடு? எதுக்கப்பா பயான் எல்லாம்? எதுக்கப்பா நாங்கள் முஸ்லிம்கள் இல்லையா? சுபஹானல்லாஹ், முஸ்லிம்கள் முஸ்லிம்களை மறந்து விட்டார்கள், முஸ்லிம்கள் இஸ்லாத்தை மறந்து விட்டார்கள். இந்த உம்மத் எங்கேயோ வழி தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அப்படி என்றால் பொறுப்புதாரிகளே, இந்த இடத்திலே பேசுகிற நான், கேட்கிற நீங்கள் பொறுப்புதாரிகள். பெருமானார் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா. ஹஜ்ஜத்துல் விதா, மரணிப்பதற்கு 82 நாட்களுக்கு முன்னாடி பெருமானார் உரை நிகழ்த்தினார்கள். மக்களே, கடைசி உரை என்னிடமிருந்து செவிமடுத்தால் பிற மக்களுக்கு சொல்லுங்கள். காத்தான்குடி மக்களே, நீங்கள் வீடு வீடாக தட்டி சொல்ல வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு, அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு, அந்த இளைஞர்களுக்கு, அந்த யுவதிகளுக்கு இஸ்லாத்துக்கு வாங்க, இஸ்லாமிய திருமணத்தை அமுல்படுத்துவோம் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே.